தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கர்நாடக மாநிலத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த அம்மாநில முதல்வர் Siddaramaiah உத்தரவிட்டுள்ளார். கர்நாடக மாநிலத்தில் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட்டது. இதனால் இரண்டாயிரத்து ஆறுக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்த ஊழியர்கள் தங்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டம் நடத்தினர். இதற்கிடையே கர்நாடக சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என்று காங்கிரஸ் கட்சி வாக்குறுதி கொடுத்திருந்தது. அதன்படி இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்த அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதாக கர்நாடக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய அம்மாநில முதல்வர் Siddaramaiah, இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்கு பிறகு பதிமூன்றாயிரம் பேர் அரசு பணியில் சேர்ந்துள்ளனர். அவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று தேர்தலுக்கு முன் வாக்குறுதி கொடுத்திருந்தோம். அதன்படி அவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த முடிவு செய்துள்ளோம். இந்த திட்டத்தால் பதிமூன்றாயிரம் ஊழியர்களின் குடும்பங்கள் பயனடையும் என்று தெரிவித்துள்ளார்.